sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு வந்து அமாவாசை. இந்த நல்ல நாள்ல பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் உங்களுக்கு எல்லா விதமான சுகங்களும் கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். தனகாரகனாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே இருப்பது இன்னும் அதிகமான லாபத்தை தரலாம். பித்ரு காரியங்களை முறையே செய்து இன்று மேஷராசி அன்பர்கள் நாக பிரதிஷ்டை செய்த ஆலயங்களுக்கு சென்றால் இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நிவர்த்தியாகும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றியும் மன அமைதியான நாளாகவும் இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். தனஸ்தானத்தில் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் உங்களுக்கு மனதிற்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் சற்று தூக்கமின்மையை கொடுக்கும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. சந்திரன், சூரியன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் ராசியில் இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் ஆத்ம திருப்தியையும் கொடுக்கும். இன்று அன்னதானங்கள் செய்வதனால் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். ராசிநாதன் புத பகவான் தனஸ்தானத்திலேயும் சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகமாக இருக்கக்கூடிய இன்று மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் நரசிம்ம பெருமானை வணங்கி அவருக்கு அபிஷேகம் செய்வது மேலும் கூடுதல் பலனை தரும். கடகராசிக்காரர்கள் ராசிநாதன் சந்திரன் பனிரெண்டாம் இடத்திலேயும் மற்றும் பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் கடகராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டத்தை தரும். பல காலமாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேர்வார்கள். உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், மன ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு உண்டு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் அலைச்சல்களையும் ஒரு சிலருக்கு வெளிநாடு யோகத்தையும் கொடுக்கும். இன்று புதன்கிழமை அமாவாசை திதியில் பெருமாளை வணங்குவது நல்லது. சிம்மராசிக்காரர்கள் ராசிநாதன் சூரிய பகவான் லாபத்தில் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். குரு சந்திர யோகத்துடன் சந்திரனும் அமர்ந்திருக்கிறார். ஆகவே இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்று சிவனாலய வழிபாடு மிகவும் சிறந்தது. அன்னதானங்கள் செய்வதும் சிவன் அடியார்களுக்கு இன்று அன்னதானங்கள் செய்வதும் இன்னும் மேலும் கூடுதல் பலன்கள் உண்டு.
இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பித்ரு காரியங்களை செய்வதும் மற்றும் உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு இன்றைய நாளில் சில பெருமைகளும் வந்து சேரும். மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. கன்னிராசி அன்பர்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே தன லாபங்கள் உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். திருமண விஷயங்களிலிருந்து வந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். பல காலமாக நீங்கள் தேடிக்கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று நிறைவேறும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமையும் மாறும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது. துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தடையில்லாத நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்களை பெறலாம். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றி அடையும். இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக வியாபார வெற்றியும் கிடைக்கும். வியாபாரத்திற்கு அவர்கள் ஒரு பெரிய பாலமாகவும் அமைவார்கள். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சற்று தூக்கமின்மை இருக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் இருப்பது பத்தாம் இடத்தில் அலைச்சலை கொடுக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் பணி செய்பவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் உயர் அதிகாரிகள் மூலமாக வந்து போகலாம். இன்று அமைதி காப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் இன்று மற்றவர்களின் தலையீட்டினால் இந்த குடும்ப சண்டைகள் ஓயும். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு சந்திரன் யோகத்துடன் இருந்தாலும் சூரிய பகவான் அஸ்தங்கத யோகத்தை தருகிறார். ஆகவே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் திருமண யோகங்கள் பேச்சுவார்த்தைகள் செய்வதோ அல்லது திருமண யோகத்திற்கான ஒரு வேலையை ஆரம்பிப்பதோ மாலை நேரத்தில் செய்வது வெற்றியை தரும். புதன்கிழமை அமாவாசை திதியில் பெருமாளை வணங்கி மற்றும் இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று அன்னதானங்களும் செய்யலாம். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த மன சுமைகள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் நீங்கும். அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போனாலும் இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்த அனுகிரகத்துடன் இந்த நாள் நல்ல ஒரு மன நிம்மதியை தரும். அமாவாசை திதியான இன்று குலதெய்வத்தை வணங்கலாம்.
கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். ஒரு சிலருக்கு திருமண பேச்சுகளில் இன்று உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சந்திர யோகமும் அதனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சூரிய பகவானும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிறைவை தருவார். பல காலமாக திருமணத்திற்காக தேடிக்கொண்டிருப்பவர்கள் மற்றும் வேலை விஷயம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் இன்று தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்கள், இன்று கால இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட அலைச்சல்கள் இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள், உங்களினுடைய ஆஹ் முதலீடுகள் அனைத்தும் இன்றைய நாளில் நல்ல ஒரு லாபத்தை பெறலாம். வியாபாரிகளுக்கு இன்று லாபகரமான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் புதன்கிழமை அமாவாசையாக இருப்பதும் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்யலாம்.